அமலாக்கத்துறை வழக்கில் ஜெகத் ரட்சகனின் 89 கோடி ரூபாய் சொத்துகள் பறிமுதல், 908 கோடி ரூபாய் தண்டம் விதிப்பு. பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு 10 நாட்களில் தூக்கு தண்டனை விதிக்கும் வகையில் விரைவில் சட்டம்- மம்தா பானர்ஜி தகவல். ஓசூர் டாட்டா மின்னணு நிறுவனத்தில் தமிழர்களுக்கு 80 விழுக்காடு பணி வழங்கப்படுவதை உறுதி செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பள்ளிகளுக்கு எடை குறைந்த முட்டை விநியோகித்த நிறுவனத்தின் உரிமத்தை தமிழக அரசு ரத்து செய்ய விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை. புதிய குற்றவியல் சட்டங்களை நடுவண் அரசு திரும்பப் பெறக்கோரி தமிழகம் முழுவதும் வழக்குரைஞர்கள் மனித சங்கிலி போராட்டம். டெல்லி மதுபானக் கொள்கை முறைகேடு வழக்கில் பிணையில் விடுதலையான BRS கட்சித் தலைவர் கவிதா தனி வானூர்தியில் ஹைதராபாத் பயணம். சென்னையில் ஃபார்முலா 4 மகிழுந்து போட்டியை நடத்துவதற்கு எதிரான வழக்கில் உயர்நீதிமன்றம் நாளை விசாரணை. பள்ளிக்கரணை ஈரநில எல்லையை வரையறுத்து அறிவிப்பதில் தாமதம் செய்யக்கூடாது, தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். சிலை கடத்தல் தொடர்பான வழக்கில் பொன் மாணிக்கவேலுக்கு முன்பிணை வழங்க நடுவண் புலனாய்வுத்துறை எதிர்ப்பு. கோவையில் 6 பிரியாணியை அரை மணி நேரத்தில் சாப்பிடும் நபருக்கு 1 லட்சம் ரூபாய் பரிசு என்ற அறிவிப்பை அடுத்து குவிந்த இளைஞர்கள்.